ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி சிக்கன் சுக்கா அரை கிலோ 3 நபர் 4 நபர் சூப்பராக சாப்பிட்லாம். வாங்க பார்க்கலாம். 50 கிராம் எண்ணெய் ஊற்றி அதில் ஒரு 3 பச்சை மிளகாய் உடைச்சி போட்டிருக்கேன். சுக்கா செய்கிறதுக்கு நாட்டு வெங்காயம் தான் எடுத்துக்கணும். ஆனால் எனக்கு கிடைக்கல, இன்றைக்கி பல்லாரி வெங்காயம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யுங்க, நல்ல மனம் ருசி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல எண்ணெய் சேர்த்து செஞ்சால் இன்னும் வாசனை அதிகமாக இருக்கும். இப்போ இங்கே நான் பல்லாரி வெங்காயம் 200 கிராம் எடுத்திருக்கேன். ஏன்னா நான் பிரியாணி கூட அப்படியே ட்ரையாக சாப்பிட போகிறேன். இதுவே தொக்கு மாதிரி நீங்கள் சாதத்து கூட சாப்பிட்ணுன்னா நீங்கள் 300 கிராம் 400 கிராம் வெங்காயம் கொண்டும் சேர்த்துக்குங்க. அப்படியே வெங்காயத்தை சேர்த்து அது கூட பொன்னிறமாக வதங்கும் போது அந்த கருவேப்பிலை, மல்லி புதினா தழையை சேர்த்துக்கணும். மல்லித்தழை கிடைக்கல, கண்டிப்பாக மல்லித்தழையை சேர்த்துக்குங்க. கடைசியாக இறக்கும் போது மல்லித்தழையை தூவி இறக்கினா அவ்வளோ ஒரு மனம் கிடைக்கும். இப்போது இந்த வெங்காயம் ஒரு முக்கால் பதம் வெந்த உடனே இது கூடவே நம்ம இந்த சிக்கனை சேர்த்துக்கணும். ஏன்னா எண்ணெயில் அது வறுப்படும் போது நமக்கு அந்த சிக்கன் நல்லா ட்ரையாக இருக்கும், கெட்டியாக இருக்கும், சாப்பிட மசாலாவோட சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து அப்படியே அந்த எண்ணெயில் பாருங்களேன், அந்த சிக்கன் வேகும் போது நமக்கு அப்படியே ரஃப்னஸ் மாதிரி இருக்கும். ஆனால் சாப்பிடும் போது நல்ல ஜூஸியாக இருக்கும். இது கூடவே தனி மிளகாய்த்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கினா அந்த கறி கூட அந்த எண்ணெயிலையும் அந்த காரம் நமக்கு நல்லா செம்மையாக இருக்கும். சுக்காவோட அதிக சுவையே வெங்காயம் தக்காளி அதிகமாக சேர்ப்பதனால் மட்டும்தான் கிடைக்கிறது. இப்போது இந்த மாதிரி நல்லா ஒரு 50% அளவுக்கு வெந்த உடனே தக்காளி சேர்த்துக்கிறோம். தக்காளி சேர்த்து அப்படியே தக்காளி மசிய மசிய இது கூட அரைச்ச இஞ்சி பூண்டு சாந்து 2 டீஸ்பூன் சேர்த்து வதக்கினா அவ்வளோ ஒரு மனம் ஃப்ளேவர் கிடைக்கும். அப்படியே அந்த பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் இதை அரைச்ச பவுடரில் ஒரு 1/4 டீஸ்பூன் அப்படியே இங்கே சேர்த்திங்கன்னா அதோட வாசனை கூடுதலாக கிடைக்கும். எல்லாமே சேர்த்து சிக்கனை வதக்க வதக்க நீர் விடும். நம்ம தண்ணியே சேர்க்காம இந்த சிக்கனை அப்படியே அதில் வர நீரோடு நம்ம அந்த கிரேவி செய்யும் போது தான் அதிக சுவை கிடைக்கிறது. வதக்கினே இருக்கும்போது நமக்கு ட்ரை ஆயிடுச்சுன்னா இந்த இடத்துல தயிர் ஒரு 50லேருந்து 75 ml அளவுக்கு தயிர் ஊற்றி அந்த சிக்கனை நம்ம வதக்கும் போது அவ்வளோ ஒரு ஜூஸியான தன்மையை இங்கே தயிர் தான் கொடுக்குது. அதிக நபர் சிக்கன் செய்யும் போது கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, வேகலை நிறைய சொல்கிறீங்க. நீங்கள் நல்லா புரிஞ்சிக்கிங்க, எந்த அளவுக்கு சிக்கன் நீர் பதத்தில் இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அது நல்லா வெந்து சாஃப்டாக ஜூஸியாக கிடைக்கும். அப்படி உங்களுக்கு ட்ரையாக இருக்கிற மாரி தான் தயிர் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்குங்க. இப்போ நான் மசாலா சேர்த்துருக்கேன்ல, இது மல்லி, மிளகு, சீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இதை அப்படியே ட்ரையாக வானலில் வதக்கி அரைச்சி அப்படியே சேர்த்தா இது தாங்க சுக்கா.
இது கூட கடைசியாக அரை எலுமிச்சை பழம் சேர்த்து அப்படி அந்த நீரே ஊற்றாமல் அந்த கறியிலேருந்து வர்ற அந்த நீரும் அந்த வெங்காயம், தக்காளி, தயிர், லெமன் இருக்கிற அந்த நீரும் கறி கூட நல்லா வெந்து அப்படியே நமக்கு ட்ரையாக கிடைக்கும் போது தான் இந்த சுக்காவுடைய மணமும் சுவையும் அதிகமாக நமக்கு கிடைக்கிது. இதை விரும்பி சாப்பிட்றோம். கடைசியாக அப்படியே பச்சை கருவேப்பிலையும் மல்லித்தழை புதினா தழையை தூவி அப்படியே நம்ம இறக்குனா சாப்பிடும்போது ஒவ்வொரு வாய்க்கறியும் அப்படி அவ்வளோ ருசியாக இருக்கும். நான் திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு நிறைய சாந்து தொக்கு மாதிரி வேணும்னா வெங்காயம் தக்காளி கூடுதலாக சேர்த்துக்கங்க. இங்கே கடைசியாக ஏன் சப்ஸ்கிரைப் நண்பர்களுக்காக பீஃப் வடி பிரியாணி செஞ்சேன். இது கூடவே சரி என் பொண்ணு அப்பா எனக்கு சுக்கா செஞ்சு கொடுங்கன்னு சொன்னாங்க. சரி இது ஒரு வீடியோவாக எடுத்துடலாம் அப்படின்னு சிம்பிளாக செஞ்சு எடுத்திருக்கேன். இன்னும் இதோடைய விளக்கம், இதோடைய செய்முறை நான் உங்களுக்கு சூப்பராக நான் உங்களுக்கு ஒரு வீடியோ தனியாக போடுறேன். இப்போது நாங்கள் இந்த வடி பிரியாணி செஞ்சிட்டோம். இந்த சுக்காவை இலையில எடுத்து வச்சு நான் செஞ்ச வடி பிரியாணி பாஸ்மதி யூனிட்டி அரிசியில் அரை கிலோ அரிசி அரை கிலோ பீஃப் வடி பிரியாணி செஞ்சுருக்கேன். விரைவில் வீடியோ வருது, கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் குடும்பத்தோட என் பொண்ணு, பையன், மனைவி எல்லாம் ஒரே இலை வச்சு அதில் ஃபுல்லாக பிரியாணி போட்டு அப்படியே சுக்கா வச்சு ஆனியன் பச்சடி வச்சு சந்தோஷமாக சாப்பிடும் போதே ஒரு தனி மன நிறைவான சந்தோஷம் கிடைக்கிது. எல்லாருமே இந்த பீஃப் மட்டன் செய்யும் போது அப்படியே கறியை உடைச்சி பஞ்சு அப்படியே வெந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது அதாவது இதை எந்த பக்குவத்தில் நம்ம வேக வைக்கணும், இந்த மாதிரி கறி உடைஞ்சி வேக வைக்க நாம் என்ன செய்யணுன்றதை இந்த வடி பிரியாணியில் தெளிவாக சொல்லியிருக்கேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், விரைவில் நான் வீடியோ போடுகிறேன். வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக வீடியோ போடுகிறேன். நான் ஒரு இடத்தில் சமைக்கும் போது மண்டபத்தில் செய்கிற மாதிரி அப்படி இல்லாமல் மண்டபத்தில் என்ன செய்யறனோ அதை உங்களுக்கு வீடியோ எடுத்து காண்பிக்கிறேன். அப்போது படுற கஷ்டத்தை விட இந்த அரை கிலோ பிரியாணி செய்கிறதுக்கு நான் பட்ட கஷ்டம், அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணு பையன் எல்லாமே பசியில் இருந்து இதை சாப்பிட்றதுக்கு 10 மணி ஆச்சு. என் உழைப்பு அனைத்தும் வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட முக்கியம் ஷேர் பண்ணுங்கள். பிரியாணி செய்யும் போது 10 கிலோ செய்கிறதுக்கும் அரை கிலோ செய்கிறதுக்கும் வித்தியாசங்கள் நிறையா இருக்கும். அதையும் இந்த வீடியோவில் நான் தெளிவாக சூப்பராக சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக விரைவில் எடிட் பண்ணி உங்களுக்காக நான் போடுகின்றேன். என் வீடியோ தொடர்ந்து பார்க்கும் என் சப்ஸ்கிரைபர் நண்பர்களுக்கும் என் புது வியூவர்ஸ் நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.